கடந்த பதிவின் இறுதியில் 18 என்ற ஒரு எண் 1 8 ஆகிய இரண்டு எண்களின் கூட்டுத்தொகையாக 9 என்று பார்த்தோம். அதே போல 27 என்ற ஒரு எண் கூட்டுத்தொகை 9. 18 1 8 கூட்டுத்தொகை 9 என்பது வேறு, 2 7 இதனுடைய கூட்டுத்தொகையாகிய 9 என்பது வேறு, 3 6 இரண்டு எண்களும் சேர்த்தால் வருகின்ற கூட்டுத்தொகை 9 என்பது வேறு, 4 5 ஆகிய இரண்டு எண்களின் கூட்டுத்தொகையாக வருகின்ற 9 என்பது வேறு. இதே போல 108 என்று வருகிற பொழுது, ஒருவருடைய கூட்டுத்தொகை 108 என்று வருகிற பொழுது 1 0 8 is equal to 9 என்று வந்தால் அதனுடைய பலன் வேறு என்று அறிதல் வேண்டும் என்பது என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து. அதோடு மட்டுமல்லாமல் இந்த 18ஆம் தேதி பிறந்தவன் ஒருவனுடைய வாழ்க்கையை சொல்லுகிற பொழுது 9 என்ற கூட்டு எண்ணை வைத்துக் கொண்டு சொல்லுவது என்பது இன்னொரு முறையில் பார்த்தால் தவறு. எந்த பிறப்பில், எத்தனையாவது பிறப்பில் அவன் இந்த 9 தேதியில் பிறந்தான் என்று பார்த்து சொல்லுவதுதான் சரியாக இருக்கும். இது கொஞ்சம் புதிய செய்தியாக இருக்கும். ஏன்னா பிறப்பு என்பது 7 பிறப்பு என்று சொல்லுவார்கள், 7 7 பிறப்பு என்று சொல்லுவார்கள். பொதுவாக 7 பிறப்பு என்பதுதான் பொதுவான விதி, 7 தலைமுறைகள். இந்த 7 பிறப்பிலே மாணிக்கவாசகர் சொல்லுவது போல புல்லாகி பூடாகி புழுவாகி பறவையாய் பாம்பாய் மனிதராய் என்பெல்லாம் பல்வேறு வகையான எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் என்று மாணிக்கவாசகர் பாடுவார். ஆகவே பல்வேறு வகையான பிறவிகள் உண்டு என்பது மாணிக்கவாசகர் மட்டுமல்ல, இன்ன பிற ஞானிகள் கூட சொல்லுவார்கள். அண்மையிலே தோன்றிய வள்ளலார் பெருமான் கூட மிக விரிவாக சிறு விண்ணப்பத்திலே மிக விரிவாக அதை சொல்லுகிறார், இந்த 7 பிறப்பை.
ஆகவே எந்த பிறப்பில் அவன் இந்த 9 ஆகிய நம்பரை பெற்றிருக்கின்றான், 18 என்ற நம்பரை பெற்றிருக்கிறான் என்று பார்த்து சொல்லுவது என்பதுதான் சரியான விளக்கமாக இருக்கும் என்று தோன்றுகிறது. இது ஒருவாறு இருக்க, இந்த 18 என்கின்ற எண் இருக்கிறதே, அது எந்த காரணத்தினாலேயோ மிக பரவலாக இலக்கியத்திலே இடம் பெற்றிருக்கிறது. சற்று விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், பல்வேறு செய்திகள் 18ஓடு தொடர்புடைய செய்திகள் காணப்படுகின்றன. நிகண்டில் 18 கணங்கள், கணங்கள்னா கூட்டம் அப்படின்னு அர்த்தம். 18 கணங்களை பற்றிய செய்தி சொல்லப்படுகிறது. அமரர், சித்தர், அசுரர், தைத்திரியர், கருடர், கிம்புருவர், நிருதர் என்பது போல ஒரு 18 வகையான இனத்தார் குறிக்கப்படுகிறார். அதுக்கு அடுத்தது 18 வகையான பாஷை, மொழிகள் என்று ஒரு குறிப்பு வாத வைத்தியம் 300 என்ற நூலிலே, அகஸ்தியர் பரிபாஷை 500 என்ற ஒரு நூலிலேயும் காணப்படுகிறது. விண்டு சொல்லும் சப்த முதல் 18 பாஷை என்று வருகிறது. இதை பாரதியார் கூட செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்று உடையாள் என்று 18 மொழியை சொல்லுகிறார்கள். அதுக்கு பிறகு சூளை நோய் ஒரு 18 என்கின்ற ஒரு குறிப்பு போகர் நூலிலேயும் காணப்படுகிறது. சூளை 18 ஞானவெட்டியான்ல கூட அந்த செய்தி காணப்படுகிறது. அதுக்கு அடுத்தது ஞானவெட்டியான்லேயே குஷ்டம் 18 வகையான குஷ்டம், குஷ்ட நோய் என்று வருகிறது. தண்டகம் 100 என்ற நூலிலே 18 வகையான வாத்திய கருவிகள் குறிக்கப்படுகின்றன. தேரையர் வைத்தியம் 1500 என்பதிலே 135வது பாடலிலே 18 வகையான எலி கடி சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு தோஷங்கள் 18 என்று கூட அகஸ்தியர் கரிசல் 300 என்ற ஒரு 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 நூலிலே 18 வகையான தோஷங்கள். அதே போல பைத்தியங்கள் கிரிகை ஒரு 18 என்று தன்வந்திரி ஓம கிரிகை என்கின்ற நூலிலே காணப்படுகிறது. குழந்தைகளுக்கு வருகின்ற மாந்த நோய் 18 என்று அகஸ்தியர் குருநாடியிலே குறிக்கப்படுகிறது. அரையாப்பு என்கின்ற நோய் ஒரு 18 வகையாக சொல்லப்படுகிறது. அரையாப்பு என்பது அகஸ்தியர் கௌமுதி நூலிலே குறிக்கப்படுகிறது. ஜாதி ஒரு 18, பிராமணர், சத்திரியர், சூத்திரர், வணிகர் என ஒரு 18 வகையான ஜாதியர் குறிக்கப்படுகிறார்கள். அகஸ்தியர் வைத்திய ரத்தின சுருக்கம் 360 என்ற நூலிலே குறிக்கப்படுகிறது. ஜன்னி 18 என்று அகஸ்தியர் குருநாடி என்கின்ற ஒரு நூலிலே குறிக்கப்படுகிறது. 18 வகையான ராக பாஷைகள் என்று குறிக்கப்படுகிறது சுப்பிரமணியர் ஞானம். யுகங்கள் 18 என்று சுப்பிரமணிய ஞானம் குறிப்பு வருகிறது. 18 நாழிகையிலே ஜீரணமாகும், செரிமானம் ஆவது கூட நீர் சோறு செரிமானம் ஆவதற்கு 18 நாழிகை என்று குறிப்பு வருகிறது. 18 வகையான மேக நோய் குறிப்பு வருகிறது. கிரந்தி 18, 18 வகையான யாகங்கள், 18 வகையான புராணங்கள், இப்படி 18 என்ற சொல் மிக பரவலாக, மிக மிக பரவலாக பல்வேறு இடங்களிலே இடம் பெற்றிருக்கிறது. இதற்கு ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்க வேண்டும். அது பற்றி அறிஞர்கள் மேலும் ஆராய்ந்து இதன் காரணத்தை விளக்கினால் நன்றாக இருக்கும். அதோடு மட்டுமில்லாமல் இந்த 1 8 சேர்ந்து நவராத்திரி, நவரத்தனங்கள், நவரசம், நவநாதர்கள், நவதானியம், நவகிரகம், நவகோணம், நவத்வாரம், இப்படி இந்த 9, 1 8 சேர்ந்து 9. ஆக இந்த 18 என்ற அந்த ஒரு எண்ணிக்கை, அதோடு கூட்டு எண்ணியாக 9 ஆகிய அந்த எண்ணிக்கை, இவை இரண்டுமே மிக உயர்ந்த ஒரு இடத்தை இலக்கியத்திலே இலக்கணத்திலே பெறுகிறது. ஒருவேளை 9 9ஓடு கூட்டினால் 9 வரும், அது 9 9ஓடு பெருக்கினாலும் 9 வரும் என்கின்ற ஒரு சிறப்பை கருதி அது சொல்லப்பட்டதோ என்று நான் எண்ணுகிறேன். இதன் தொடர்ச்சியை நான் அடுத்து விளக்குகிறேன்.